திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக ம கி. சீதாலட்சுமி ஆகிய நான் வேட்புமனு தாக்கல் செய்துட்டேன். GST முழுமையாக நீக்கப்பட்டு இந்த மண் சார்ந்த தொழில்களும் மண் சார்ந்த முதலாளிகளும் வாழ்வதற்கான ஒரு வகை ஏற்படுத்துவதற்காக நான் மண் சார்ந்த தொழில்களுக்கான மானியம் எல்லாம் கொடுக்கப்படணும்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக ம கி. சீதாலட்சுமி ஆகிய நான் வேட்புமனு தாக்கல் செய்துட்டேன். இந்த சுற்றுச்சூழல் உயிர்கள் வாழ்வதற்கான சூழலாக இருக்கணும். நிலம், நீர், காற்று மாசுபடாமல் காப்பதும் இந்த அரசியலோட வேலை தான். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கின்ற தொழிற்சாலைகள் அறிவியல் வளர்ச்சி தேவை தான். ஆனால் வந்து மாசு கட்டுப்பாட்டு கருவிகள் மூலமாக அதை சுத்திகரிக்கப்படாமல் இருக்கிறனால உயிர்களை வாழ முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. அந்த பணிகளை செய்ய வேண்டிய கடமை இருக்குது. GST மூலமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சிறு குறு பனியன் தொழிலாளர்கள் எல்லாமே இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. அப்போ GST முழுமையாக நீக்கப்பட்டு இந்த மண் சார்ந்த தொழில்களும் மண் சார்ந்த முதலாளிகளும் வாழ்வதற்கான ஒரு வகை ஏற்படுத்துவதற்காக நான் வந்து இந்த களத்தில் நான் உறுதியாக நிற்கிறேன். அது மட்டும் இல்லை, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அண்ணன் சுப்பராயன் அவர்கள் சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றப்படலை. நொய்யலாறு காக்கணும்னாங்க, அது காப்பாற்றப்படலை. சிப்காட் தொழிற்சாலை 2250 ஏக்கர் வந்து பாழ்பட்டு போச்சு. அதுக்கான மாசு கட்டுப்பாடு, அதாவது இன்றைக்கி நாங்கள் போய் மனு கொடுத்ததுக்கப்புறம் அமைச்சர் வந்து உடனே சில ஆலைகளை மூடுவோன்னு அடுத்த நாளே வர்றாரு. ஆனால் வந்து நீங்கள் ஏன் அதுக்கு முன்னாடி வரல? அப்போது நீங்கள் தேர்தல் வெற்றி அப்படிங்கிற நோக்கம் மட்டும் வச்சு போகிறீங்க. நாங்கள் அப்படி இல்லை. உண்மையான இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு அறம் சார்ந்த ஒரு தூய அரசியல் எடுக்கப்படணும்னு அண்ணன் சீமான் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த களத்தில் உறுதியோடு நாங்கள் நிற்கிறோம். அது மட்டும் இல்லை, அடிப்படை உற்பத்தி விவசாயம், விவசாயம் இல்லாமல் அடுத்த வளர்ச்சிகள் இல்லை. அப்போ அந்த விவசாயிகளுக்கான மானியங்கள், இந்த மண் சார்ந்த தொழில்களுக்கான மானியம் எல்லாம் கொடுக்கப்படணும். அப்படி எண்ணற்ற கனவுகளோடு நான் அந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் களத்தில் நிற்கிறேன்.
அக்கா, திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியை வந்து ஆண்ட கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் போட்டியில் இருக்காங்க. உங்களுக்கு எந்த கட்சி எதிர்கட்சியா பாக்குறீங்க?
எங்களுக்கு எதிர்கட்சிங்கிறது எதுவுமே இல்லை. நாங்கள் தான் உண்மையிலுமே இந்த மக்களுக்கான மண்ணுக்கான அரசியல் செய்ய வந்த ஒரே கட்சி. இன்றைக்கு நாங்கள் தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு தெம்பும் திராணியும் இருக்குன்னு அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்குது. கூட்டணிகளை வச்சு வாக்குங்கிற வெற்றிங்கிற நோக்கத்தை மட்டும் வச்சு போகிறாங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான் இந்த மக்கள் மண் அடுத்த மனிதர்களை தாண்டி உயிர்களுக்கான ஒரு அறம் சார்ந்த அரசியல் முன்னெடுக்கப்படணும்னு களத்தில் நிற்கிறோம். அப்போ மக்களை நம்பி நிற்கிறோம். யாரோடும் கூட்டணி இல்லை. மக்கள் உண்மையாக அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க. பெரும் வரவேற்பு எங்களுக்கு இருக்குது. எங்கே போனாலும் கை உயர்த்தி அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயரை உச்சரிக்கிறாங்க. கட்டாயம் நாங்கள் வெல்வோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.